Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 2.1ல் ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். -7/11 மற்றும் 2/11 என்ற எண்களுக்கிடையே எவையேனும் மூன்று விகிதமுறு எண்களை காண்க. இப்போ இந்த ரெண்டு எண்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஏதாவது மூன்று விகிதமுறு எண். விகிதமுறு எண்ணுன்னா இதுதான், அதாவது பின்னத்தில் இருக்கக்கூடியதான் விகிதமுறு எண், சரிங்களா? இங்கே நம்மளுக்கு பகுதி வந்து சேமா இருக்கு. அப்போ இதை எண் கோட்டிலே நம்ம சால்வ் பண்ணிடலாம். பாருங்க, இங்கே +2, அப்போ 0 1 2 அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த சைடு -7, அப்போ 0க்கு அடுத்த -1 -2 -3 -4 -5 -6 -7. இனி பகுதியில் 11 இருக்குது. அப்போ எல்லாத்துலேயுமே பகுதியில் 11 அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. நானும் எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? -7/11க்கும் +2/11, இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடியதான் கேட்குறாங்க. அப்போ இந்த ரெண்டையும் நீங்கள் எழுதக்கூடாது, கொஸ்டினில் தந்திருக்கக்கூடியதை எழுதக்கூடாது. இடையில் அப்படின்னு கேட்டிருக்கனால இடையில இருக்கக்கூடியதான் எழுதணும். அப்போ இதில் ஏதாவது மூணு நீங்கள் எழுதுனா போதும்.
எவையேனும் மூன்று விகிதமுறு எண்கள் ஈக்குவல் டு.
ஏதாவது மூணு எழுதிருங்க. -6/11, -3/11, அடுத்த 1/11. நான் இந்த மூணு எழுதிக்கிட்டேன். நீங்கள் ஏதாவது மூணு எழுதுனா போதும். ஞாபகம் வச்சுக்கோங்க, பகுதி சேமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த மெத்தடில் சால்வ் பண்ணணும். ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.